அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? எது தலைமுறை தோறும் நிற்கக்கூடிய செல்வம்? தலைமுறை தோறும் நிற்கக்கூடிய செல்வம் எது? செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கும் ஏமாப்புடைத்து. நடுநிலையாருடைய செல்வம் எந்த காலத்திலும் அழிவை தராது. அது வழி வழியாக தலைமுறைக்கு பயனளிப்பதாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது அறத்தை கடைபிடித்து நடுநிலைமையில் வாழ்பவர்களுடைய செல்வம் ஒரு காலத்திலும் முழுமையாக அழிந்து போகாது. அவர் தலைமுறை தோறும் அது பயனை தர வல்லதாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.